இந்தியாவில் மக்கள் நலத்திட்டங்கள் நிறைய உள்ளன. மத்திய மாநில அரசுகளால் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக விவசாயிகளுக்கான திட்டங்கள் நிறைய வந்துவிட்டன. அதில் பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா திட்டம் மிக முக்கியமான ஒரு திட்டம் ஆகும். சிறு குறு விவசாயிகளுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உறுதி செய்வதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் ஆகும். இந்த திட்டம் விவசாயிகளுக்கு முதுமை காலத்தில் நிதி உதவி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தை பற்றிய மன அமைதியையும் உறுதி செய்கிறது. மத்திய அரசின் பங்களிப்பு இந்த திட்டத்தை இன்னும் பயனுள்ளதாக்குகிறது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு மாதாந்திர ஓய்வூதியமாக 3000 ரூபாய் வழங்கப்படுகிறது. விவசாயிகள் 60 வயதை எட்டியதும் மாதாந்திர ஓய்வூதியம் பெறுவார்கள். இந்த திட்டம் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு அவர்களின் முதுமையின் போது நிதி உதவி வழங்கும் நோக்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகள் பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா திட்டத்தில் இணைய பொது சேவை மையங்கள் அல்லது மாநில நோடல் அதிகாரிகள் மூலம் இலவசமாக பதிவு செய்யலாம். இதில் பதிவு செய்ய விவசாயிகள் தங்கள் ஆதார் அட்டை, வங்கிக் கணக்கு விவரங்கள் மற்றும் பிற தேவையான ஆவணங்களை வழங்க வேண்டும்.